Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பப்ஸ் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நேரம் கடைக்கு போய் வாங்கி சாப்பிட முடியாத நேரத்தில் வீட்டில் எல்லோரும் இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம வீட்டில் நல்லா டேஸ்ட்டாக மொறு மொறு நல்லா கிறிஸ்பாக இந்த மாதிரி குட்டீஸ்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், நம்மளாம் சாப்பிடலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். சிம்பிளான ஒரு பப்ஸுக்கு மாவு பிசைஞ்சு எப்படின்னு நினைக்க நான் அக்கா சொல்லித்தர போகிறேன். வீடியோவை முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஈஸியாக வெங்காய பப்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப் மைதா எடுத்துருக்கேன். இப்போ இதில் ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் உப்பு, இதில் கொஞ்சம் கால் டீஸ்பூன் ஜீனி. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சூடாக்கி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கை விட்டு இப்போ செஞ்சுக்கலாம். இப்போ இதில் நான் வெது வெதுப்பாக தண்ணி சூடாக்கி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம சப்பாத்தி மாவு பசத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம வெங்காய மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம் பப்ஸுக்கு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு, நறுக்கின பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டுக்கலாம். ஜஸ்ட் ஒரு தடவை. இப்போ வதக்கிட்டு ஒரு 2 வெங்காயம் மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்துக்கு தேவையான உப்பு. ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள், கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் சிக்கன் மசாலா. இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் மைதா எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இதை நம்ம கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க.
இப்போ இதில் நம்ம பேஸ்ட்டை நம்ம மைதா எண்ணெயில் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை இப்போ நம்ம தடவி கொடுத்துக்கலாங்க. இப்போ இது இந்த பிளேட்டில் நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் இதையும் நம்ம தடவி எடுத்துக்கலாங்க, பருத்தி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம இதில் தடவிக்கலாம். இப்போ இதே போல் இது மேலே நம்ம போட்டுக்கலாம். இருக்கிற மாவில் இதே மாதிரி நம்ம தடவி போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இது மறுபடியும் நம்ம பருத்திக்கலாங்க. பருத்தி எடுத்தாச்சு. இதை இப்போ நம்ம நாலு பக்கமும் சமோசாவுக்கு நம்ம சீட்டுக்கு எடுத்துக்கலாங்க. இதை இப்போ நம்ம நேராக இதே போல் நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வெங்காய மசாலா நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, வெங்காய சமோசாவுக்கு இப்போ இதை நம்ம வச்சுக்கலாம். இல்லை தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு இப்படி சுற்றி இதே போல் நம்ம ஒட்டிக்கலாங்க. இதே போல் நம்ம சமோசா எல்லாத்தையும் எடுத்துக்கிடுவோங்க. இப்போ நம்ம சமோசா போட்டு எடுத்துக்கலாங்க பப்ஸை.
போட்டோடனே திருப்ப வேண்டாம், கொஞ்சம் மீடியம் தீயில வச்சு வேக விட்டு எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ இந்த பக்கமும் வேகட்டும். இப்போ நம்மளுடைய பப்ஸு ரெடி ஆயிடுச்சுங்க. வெங்காய பப்ஸு அருமையாக இருக்குங்க. கடைக்கு போகாத நேரத்தில் இந்த மாதிரி நம்ம வீட்டில் இன்றைக்கி நான் அக்கா எப்படி மாவு பிசைஞ்சது, சீட்டு போட்டது எல்லாம் வீடியோவை கட் பண்ணாமல் பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு புரியுங்க. இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுங்க. நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பாக நம்ம கடையில் வாங்கின பப்ஸும் வெங்காய பப்ஸு மாதிரியே இருக்குங்க. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். இப்போ அடுத்த பப்ஸையும் நம்ம போட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ இதை எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம அருமையான வெங்காய பப்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். எப்படி சீட்டு போட்டோம் எல்லாம் இன்றைக்கி அக்கா எப்படி செஞ்சானோ அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு நல்ல மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பாக நம்ம கடையில் வாங்கிற அந்த கிறிஸ்ப்னஸ் இருக்குங்க. பப்ஸு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.